எல்லாரும் வாங்க. மீனா, மீனா பெரிய சாதனை சொல்றேன், இங்க வா, நில்லு முதல்ல.
ஏங்க எதுக்குங்க இப்படி கத்திட்டு இருக்கீங்க? பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன்.
நான் அந்த மாலை இப்ப மீனா கழுத்துல போட போறேன். அப்ப எல்லாரும் கை தட்ட சொல்லுப்பா.
எதுக்குடா?
நான் சொல்றேன்பா, நீ கை தட்ட சொல்லுப்பா. பா, இவங்க கை தட்ட மாட்டாங்கப்பா.
தட்டு
சொல்லவே இல்ல.
ஏதோ சாதிச்சிருக்காங்கன்னு முத்து சொல்றாருல, அப்ப பாராட்டணும்ல.
முத்து, இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு. ஆனா
பா, மீனாக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் வந்துச்சுன்னு சொன்னோம்ல, அந்த அலங்காரத்தை உன் மண்டபத்துக்கு வராமலே வீட்ல.
இங்க இருந்துகிட்டு எப்படி அங்க வேலை செய்ய முடியும்?
மந்திரவாதி இல்லடா, புத்திசாலி, எல்லாம் தொழில்நுட்பம்.
அண்ணி என் மண்டபத்துக்கு போல.
அவன் வேலை முடிச்சு கிளம்புற நேரத்துல அம்மாக்கு உடம்பு முடியாம போயிடுச்சாண்டா. அப்பப்ப இந்த கையெல்லாம் புடிச்சுக்கோம்ல, அந்த மாதிரி நீ புடிச்சுக்கிச்சான்.
மா
இல்ல, முதுகெல்லாம் பிடிக்குமா அந்த மாதிரியா?
ஆமாங்க.
சூப்பு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா.
முத்து, அப்புறம் எப்படி மீனா டெக்கரேஷன் ஒர்க்லாம் பண்ணாங்க?
அதான் போன்ல வீடியோ கால் இருக்குல்ல, போன்லயே இவ்வளவு சூப்பரா பண்ணிட்டாலேன்னு எல்லாரும் அவ்வளவு பாராட்டினாங்கப்பா. இது உண்மையில பெரிய சாதனை தானப்பா?
ஆமா,
பெருசா எதுவுமே பண்ணல. இவரும் என் கூட வேலை செய்யற அக்காங்களும் தான் நிறைய வேலை பார்த்திருக்காங்க.
வருவீங்க
பா, இதுக்கு தான் இவ்வளவு
ஆண்டியும் கேரிங்கா பாத்துட்டு இருந்திருக்காங்க. நிஜமாவே அது பெரிய விஷயம் தான்.
ஏண்டா மத்தவங்க ஏதாவது
அதான் கப கப கபன்னு எரியுது.
மனோஜ், நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இரு.
மீனா, இன்னைக்கு உன் சாதம் ஸ்பெஷலா சமைக்கிறதா என்கிட்ட சொல்ல போறேன். நான் என்னன்னு கேட்டு வந்து சொல்றேன். அது வரைக்கும் எல்லாரும் இங்கே இருக்க சொல்லுப்பா. இருக்கு, கொஞ்சம் நேரம் போட்டுக்க. சரி சொல்லு, சிக்கன் செய்யலாமா மட்டன் செய்யலாமா?
முதல்ல தண்ணி குடிங்க. நீங்க எப்போ எப்படி மாறுவாங்கன்னே ஒண்ணும் புரியலங்க.
ஏன் என்னாச்சு, என்ன விஷயம்?
உங்க அம்மாக்கு கை கால்லாம் புடிச்சு.
என்ன சொல்ற?
அத்தைக்கு உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தான் இருக்காங்க. உடம்பு முடியாத மாதிரி சும்மா நடிச்சிருக்கு.
அதை தடுத்து இவங்களுக்கு என்ன ஆகுது?
இவங்களுக்கு எதுவும் ஆக போறது இல்ல. ஆனா அந்த சிந்தாமணிக்கு என் வேலை கிடை அவங்க தான் அத்தை கிட்ட சொல்லி என்ன போக விடாம தடுக்க சொல்லிருக்காங்க. அதான் அத்தை இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க.
நல்லா
அவ போக விடாம தடுத்துட்டு சிந்தாமணின்னு சொன்னாங்க. அதை நான் கேட்டேன்.
பார்த்தேன். அவங்களுக்கு உடம்பு முடியாம போனா உன்னையும் ஏன் பாத்துக்க சொல்ல போறாங்க? சதி திட்டம் போடுறாங்களா? ஆ, இதெல்லாம் கேட்க மாட்டக்கூடாது. நீ வா.
இப்ப என்னடா
இருக்காங்க, அவங்க நடிப்பு திறமையா பாராட்டி ஆகணும்.
புரியுற மாதிரி சொல்றா.
ஆமாப்பா, அது எதனாலும் தெரிஞ்சிருச்சு.
எதனால?
என்னடா சொல்ற?
ஆமாடா ரவி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆர்டர் வந்திருக்குது. அதை அவங்க போய் செஞ்சிடக்கூடாதுன்னு அவளை மண்டபத்துக்கு போக விடாம தடுக்க அப்படி நடிச்சிருக்காங்கப்பா. ஆனா மீனாக்கு தான் அவ விற்கிற பூ மாதிரி மனசாச்சே. வேலையை கூட பெருசா எடுத்துக்காம அம்மா உட்கார நடக்கணும். மீனா புத்திசாலித்தனமா போன்லயே அவ வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டா.
போய் சொல்லிட்டே இருப்பான்.
அதான் முத்து சொல்றாருல, ஆண்டி சும்மா தான் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு.
ஸ்ருதி, ஆண்டி ஏன் மீனா வேணா ஆண்டி மேல வேணும்னு பழி போடுவாரு? ஆண்டி ஒன்னும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
இந்த ஓடுகாலையோ நீயோ ஏதாவது பெரிய விஷயம் செஞ்சா இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா மீனா பேர் வாங்கினா அவங்களுக்கு ஆகாது.
சும்மா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
இருக்கிறது தான் நான் சொல்றேன்.
ஏய் அம்மா.
ஏய் ரவி, இவங்க மட்டும் இது தனியா செய்யலடா. வெளியே ஒரு லேடி ஒருத்தர் வந்து பேர் வாங்குறது பிடிக்கல. அந்த லேடி நம்ம அம்மா கூட எப்படியோ லிங்க் ஆயிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து.
விஜயா, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் இவங்க பொய் சொல்றவங்க கிடையாது.
கேக்குறீங்க? நிஜமாவே எனக்கு உடம்பு
ஹோட்டலுக்கு போயிருக்கலாம், இல்லனா ரோஹினிக்கோ இல்ல அங்கிள்க்கோ கால் பண்ணிருக்கலாம். மீனாவை உங்களுக்கு பிடிக்காது, அப்புறம் எதுக்கு அவ
பிடிக்காதுல்ல? இப்ப மட்டும் எப்படிமா அவங்கள ஒத்தரெல்லாம் கொடுக்க சொன்னீங்க? ம், இதுலயே தெரியுதுமா ஏதோ தப்பா இருக்கு.
ஹானஸ்டா வர்க் பண்ற ஒருத்தவங்க எப்படியும் டெவலப் ஆகி போயிட்டே தான் இருப்பாங்க. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
சொன்ன பழகுறல மீனாவோட வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நல்லவங்க நாலு பேர் நம்மளை சுத்தி இருக்கா மீனாவை சாச்சலான்னு பார்த்தாங்க. ஆனா மீனா ஏதாவது உதவி பண்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, ஏன் இந்த ரவியும் பழ
நேர்மையா உழைக்கிறவங்களுக்கு சோதனை வரலாம், கடவுள் துணை இருப்பார். அதை கெடுக்கிறதுக்கு உன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கும்போது கொடுக்கறதுக்கு ரவி.
இதை தான்ப்பா கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. காலம் நேரம் நீ ஒன்னும் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்கல, இவ்வளோ எதிர்ப்பை தாண்டி ஜெயிச்சிருக்கிற. வெறும் மாலையோட விட்டுறக்கூடாது.
விஜயா, ஓ அமைதியே சொல்லுது, நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல சொல்ல
அது வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டியா? இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத.
பரவாயில்லப்பா. என்னடா இது?
மோட்டிவேஷன்.
ஆ, மோட்டிவேஷன் அது வரும்பா. நம்ம வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. பா, இன்னொரு விஷயத்துக்கு இப்போ நான்
என்ன பிஸ்னஸ்?
டிரைவிங் ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்பா.
ஸ்கூலா?
ஆமாப்பா, எனக்கு தெரிஞ்ச வேலை அதானே. அதுவும் இல்லாமல் செல்வத்துக்கு வேற சரியா சவாரி வர மாட்டேதான்.
ஒரு தொழில் கையில் வச்சுக்கிறது நல்லதானே?
ஆமா, நீங்க நைட்ல ட்ரெயின் ஓட்டிட்டு பகல பஸ் ஓட்டுனீங்களா? இருக்கிற வேலையை
நான் பார்த்தது அரசாங்க உத்தியோகம். வேலைக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது, பென்ஷன் நல்லா. முத்து, நீ நல்லபடி ஆரம்பி.
சரிப்பா. அப்பா, ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம வீட்டு வாசல்.
அங்கிள் என்ன இப்படி சொல்றீங்க? இதுன்னு செலவெல்லாம் அதிகமாகும்.
அப்படியா?
ஒரு நிமிஷம். இந்தாங்க.
அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். இது என்ன சின்ன எனக்கு தெரியும்.
என்ன பண்ண போறீங்க?
அது என்னதுன்னா வந்துச்சுப்பா. நான் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்றேன்ப்பா. அவ்வளோதான்ப்பா.
ஏன்?
எல்லாம் ஒரு காரணமா தான்ப்பா.
என்ன சொல்றவ?
மாமா காஃபி.
இவன் ஏன் பிரசவ வார்டுக்கு
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏன்டா வேண்டாங்கிற?
ஏங்க அதான் பெரிய பெரிய ஆர்டர்.
ஒரு ஆச்சரியத்தை காட்டுறேன், அப்படி போய் உட்காந்து பாருங்க. போங்க பா. அம்மா இவ்வளவு நேரம் நீங்க
பேசாம தானே உட்காந்துட்டு இருக்க, என்ன வம்பு இழுக்கிற?
அது ஒன்றும் இல்லைடா, நம்ம காலையில காபி குடிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். உங்க அம்மாவுக்கும் முத்து.
சரிங்க முத்துங்கிறது.
ஆ, நான் நான் உங்களுக்கு தான் வெயிட் பண்றேன். வாங்க வாங்க. டேய் டேய் இந்திரா எந்திரிச்சு பா. மீனா, நேற்று நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன்ல.
முத்து யார் இவரு?
பா, பேங்க் வளர்ந்துட்டு இருக்கல்ல, அதனால தான் அவ பேர்ல ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறோம்.
ஆமா, மீனாவோட பிசினஸ்லாம் இப்ப டெவலப் ஆயிட்டு இருக்குல்ல, பிசினஸ்க்குன்னு ஒரு தனி அக்கவுண்ட் இருக்கிறது நல்லது.
இல்ல.
மீனா, இதுக்கப்புறம் என்ன வளருவோம் மீனா.
சரிங்க.
அந்த இன்ட்டு பண்ணிருக்க இடத்துல சைன் பண்ணிருங்க மேடம்.
இந்தாங்க.
பா, நல்லா இருக்கவா?
கங்க்ராட்ஸ்.
Thanks Shruti.
Super அண்ணி.
சார், அதில் செக் புக்கும் ஏடிஎம் கார்டும் இருக்கு. நான்
நான் பேங்க்ல
அக்கவுண்ட் ஓபன் பண்ண ஒன் வீக் உள்ளே இது எல்லாமே வந்துரும்.
லோன் தேவைப்பட்டா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க சார்.
ஓ, பிசினஸ்க்கு லோன் வேற கொடுப்பீங்களா?
ஆமாம் சார்.
ஆமாமா, தொழில் அதிபர் அதெல்லாம் கொடு.